கேபிட்டல் மகாராஜா குழுமத்தின் குழும பணிப்பாளர் ஷெவான் டனியலுடன் பிபிசியின் பிரதம செய்தி வாசிப்பாளர் பென் பிரவுன் நடத்திய இந்த நேரடி தொலைக்காட்சி நேர்காணலின் போது இலங்கையர்கள் எதிர்நோக்கியுள்ள சவாலை வெற்றி கொள்வதற்கான பிரயத்தனங்கள் தொடர்பாகவும் இதன்போது சர்வதேசத்திடமிருந்து கிடைக்க வேண்டிய ஒத்துழைப்புகள் தொடர்பாகவும் வலியுறுத்தப்பட்டது.
For the longer term, I think we, the world really,
எதிர்பார்ப்புகள் தகர்ந்த நிலையில் அல்லாது எதிர்பார்ப்புகளுடன் நீண்ட காலத்திற்கு சர்வதேச சமூகம் உண்மையாகவே முன்வந்து எமது நாட்டுக்கு இலங்கைக்கு உதவிகளை புரிய வேண்டும் என நான் நினைக்கிறேன். காரணம், நான் ஏற்கனவே கூறிய வகையில் இலங்கை மக்களுக்கு மீண்டும் எழுவதற்கு ஏதேனும் ஒத்துழைப்பு மாத்திரமே தேவைப்படுகிறது. பென், இந்த பேரனர்த்தத்தால் இலங்கைக்கு பாதிப்பு ஏற்பட்ட முதலாவது நாளிலிருந்து தன்னார்வ சேவையின் தன்னம்பிக்கை நினைத்தும் பார்க்க முடியாத அளவு மேலோங்கியது என்பதை நான் கூற வேண்டும். நிவாரணப் பணிகளுக்கு ஒத்துழைப்பு வழங்க பல்வேறு அமைப்புகள் முன்வந்துள்ளன. உணவு வகைகளை அத்தியாவசியமாக தேவைப்படுகின்ற பகுதிகளுக்கு வழங்குவதற்கு அவர்கள் முயற்சிக்கின்றனர். இந்த முயற்சி மிகவும் சிறந்த மெய் சிலிர்க்கும் நிலைமையாகும். உண்மையில் நான் தொடர்பு பட்டுள்ள நிவாரண யாத்திரை திட்டத்துடன் அதிகளவிலான இலங்கையர்கள் தன்னார்வமாக முன்வந்து தன்னார்வ தொண்டு, அன்பளிப்பு, உணவு மற்றும் உலர் உணவுப் பொருட்களை வழங்கியுள்ளனர். நினைவிற்கொள்ளுங்கள், இந்த உதவிகளை வழங்கும் அநேக மாணவர்கள் தற்போதும் கூட அந்த அளவு வசதி படைத்தவர்கள் அல்ல. சில வேளைகளில் அவர்களுக்கும் புயலால் ஓரளவேனும் பாதிப்புகள் ஏற்பட்டிருக்கலாம். ஆனாலும் சகோதர இலங்கையர்களுக்காக அவர்கள் முன் வந்துள்ளனர். அவர்கள் தனித்து துன்பப்படுவதை விட தம்மால் இயன்றளவு பங்களிப்பை செய்வதற்கு முன் வந்துள்ளனர். இது எமது இலங்கையர்களின் மிகவும் உன்னதமான பண்பாகும். ஆகவே அரசாங்கத்திடமிருந்து கிடைக்கும் வலுவான மற்றும் நிலையான நடவடிக்கைகளுடன் இலங்கையை தற்போதைய சவால் மிகுந்த நிலையிலிருந்து மீட்பதற்கு திட சங்கற்பத்துடன் மக்கள் முனைகின்றனர். எமக்கு சர்வதேச சமூகத்தின் ஒத்துழைப்பு தேவைப்படுகிறது. அந்த ஒத்துழைப்புடன் நம்மால் மீண்டும் சுயமாக எழுந்து நிற்க முடியும் என நான் திடமாக நம்புகிறேன்.
we can get back on our feet.